ஹாய் ஹலோ வணக்கம்ங்க. AGP Amman Motors YouTube channel பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையில் நம்ம வந்து சீட்டு குலுக்கி போட்டோம். அந்த ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு கார் விழுந்திருக்கு, ஃபோர்ட் ஐகான் காரு. அந்த கஸ்டமரே இப்போ வந்து நேரில் வந்திருக்காங்க. அவங்களோட ஊர் வந்து கேளம்பாக்கம் தையூர். நாங்கள் காலையில் ஒரு 11 மணிக்கு அவங்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லிட்டோம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கார் விழுந்திருக்கு, பரிசா விழுந்திருக்குன்னு. அவங்க வரதுக்கு எடுத்துட்டு ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. இப்போ வந்துட்டாங்க அவங்க. இப்போ அவங்களே வந்து அவங்களோட அந்த சந்தோஷமான தருணத்தை நம்ம கிட்ட வந்து பகிர போறாங்க. அண்ணா வணக்கண்ணா. உங்களுக்கு வந்து அந்த கார் வந்து உங்களுக்கு வந்து பரிசா விழுந்திருக்கு இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி உங்களுக்கு வந்து AGP Amman Motors வந்து உங்களுக்கு வந்து தெரியும்? எது மூலியமா உங்களுக்கு தெரியும்?
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார். இதுக்கு முன்னாடி ஒரு கார் வாங்கியிருக்கேன் சார்கிட்ட, i10 தான் வாங்கினேன். போன வாரம் வந்து ஒரு வண்டி வாங்கியிருக்கேன் i10, 1.5 லட்சம் வண்டி 2 லட்சம் வந்தது. பாதி பணம் 10 நாள் தள்ளி தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன். திடீர்னு காலைல கால் பண்ணாங்க, உங்களுக்கு கார் விழுந்திருக்கு சார், பிறந்த நாள் முன் இதுக்காக பரிசு விழுந்திருக்குன்னு சொன்னாங்க. என்ன சார் சொல்கிறீங்க மேடம் அப்படின்னு. அப்புறம் உடனே கிளம்பி வாங்கன்னா வந்துட்டேன் சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். Happy birthday sir. ரொம்ப பெருமையாக இருக்குது.
பாருங்க மக்களே, ஒரு சில இடங்கள்லாம் வந்து கார் பரிசா தரோம், பைக் தரோம்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனால் இங்க வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து நிரூபிக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் வந்து கார் பர்ச்சேஸ் பண்ணணும்னா நம்ம AGP Amman Motors YouTube channel ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து அந்த கார் பரிசு உண்டான கீயை அவர்கிட்ட கொடுத்துடலாங்களா? ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம் இது. தொடர்ந்து அம்மன் கார்ஸ் AGP Amman மோட்டார்ஸோட ஓனர் இப்போ உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களே, நம்ம அம்புத்திரமன் காசை பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ பிறந்தோம் இறந்தோம் இல்லாமல் எல்லாரும் கார் வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் அம்மன் காசு உதயமாயிருக்கு. நீங்கள் நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் இருந்தீங்கன்னா எப்பவுமே தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இணையதளத்தில் என்ன நடக்குதோ மொத்தத்தையும் பண்ணி கொடுங்க. இவர் அண்ணன் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே காலையில் ஒரு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சீட்டு குழி போட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்ணார், ஃபோன் எடுத்தார். எடுத்த உடனே கேளம்பாக்கம் தையூர்லேருந்து ஏற்கனவே என்கிட்ட i10 ஒரு 3 வருஷம் முன்னாடி வாங்கிட்டு போனார். இப்பயும் வந்தார், இன்னொரு வாட்டி புக் பண்ணார். ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போன கஸ்டமர் தான். கேளம்பாக்கம் தையூர் அந்த ஊர்லேருந்து வந்திருக்காப்புல. அவருக்கு தான் அந்த அதிர்ஷ்டசாலி விழுந்திருக்கு அந்த ஃபோட்டோ, சாரி அந்த கார் விழுந்திருக்கு. ஐயா கால் பண்ணி சொன்னேன். இப்போ ஒரு 10 4-5 மணிக்கு வந்தாப்புல. வந்து இப்போ அந்த காரை எடுத்துகிட்டு போயார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி பார்த்தா என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒரு கார் நான் என்னுடைய பேர் சொல்லி வாழணும்னு சொல்லிட்டு அதை ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தரேன். நீங்களும் கார் வாங்க ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அம்புத்திரமன் காசு வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இப்போ அந்த கார் எடுத்துகிட்டு போகும்போது அவங்க ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பாங்க. ஏதோ என்னோட முடிஞ்ச அந்த பிறந்த நாள் அதுவும் அந்த கிஃப்ட் தரத்தில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி எல்லாருக்கும் கார் கொடுக்கணும்னு ஆசை, காசே இல்லாமல் கார் கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம் மக்களே. நீங்கள் நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு ஒரு கார் நம்ம அம்புத்திரமன் காசு இருக்குது, எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க.
பாருங்க மக்களே, சொன்ன மாதிரி இந்த காரை வந்து அந்த கஸ்டமருக்கு வந்து பரிசாக வந்து கொடுத்துட்டாரு. உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு அந்த கஸ்டமர் முகத்தில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை பார்த்தேன் நான். யாருக்கு இந்த மனசு வரும் சொல்லுங்கள்? தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கார் வாங்கின ஒரு கஸ்டமருக்காக இன்னும் ஒரு காரை வந்து குலுக்கல் முறை தேர்ந்தெடுத்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காருன்னா அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. உண்மையிலேயே வந்து இவருடைய சேவை வந்து மென்மேலும் வளரணுன்ற சொல்லிட்டு நான் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை பாருங்கள், அவர் போடுற எல்லா வீடியோஸையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான காரை வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். அம்மன் காசு யூடியூப் சேனல் பார்க்குற நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக்கிறேங்க. சொன்ன மாதிரி இந்த காரை வந்து அந்த கஸ்டமர் கையில் வந்து ஒப்படைச்சாச்சு. அவங்க ஒரு ரவுண்டும் போயிட்டு ஓட்டி பார்த்துட்டு வந்துட்டாங்க. இந்த காரோட கண்டிஷன் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்றதை இவர் தான் ஓட்டி பார்த்தாரு. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கார் ஓட்டி பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல மெமரியாக இருக்குது. எல்லாமே உள்ள இன்டீரியர் நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. சார் இதுமாரி இன்னும் நல்லா பண்ணணும், எப்பயுமே நல்லா பண்ணணும். விஜயகாந்த் மாரி நல்ல மனசு இருக்குது சாருக்கு. எப்பயுமே அம்மன் கார்ஸுக்கு வாங்க, நல்ல ஆஃபர் இருக்குது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஆஃபர் கொடுப்பாரு உங்களுக்கு. நன்றி.
அதாவது அவர் என்ன சொல்ல வரேன்னா, அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே விஜயகாந்த் மாதிரியே இருக்குன்றாரு. அவர் பண்ற இந்த சேவையை பார்த்துட்டு இதே மாதிரி அவர் வந்து மென்மேலும் வந்து இன்னும் நிறைய கஸ்டமருக்காக நிறைய ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுக்கணுன்றது நானும் வந்து கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.